ஹாய் ஹலோ வணக்கம், welcome back to my channel. First time என்னோட சேனல் பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு என்னோட சேனலை பாருங்கள். இன்றைக்கு வந்து சின்னஞ்சிறுகிளியே சீரியலோட ஒரு ப்ரோமோ ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். என்னென்னு சொன்னால் சின்னஞ்சிறுகிளியே சிறுகிளியே சீரியலில் வந்து இந்துவை வந்து சமைக்க சொல்கிறாங்க. அப்போ வந்து இந்து வந்து என்ன சொல்கிறது, கிருபாக்களை கேட்டு தான் சமைக்கணும்னு சொல்லி சுகுணா வந்து சொல்லுவாங்க. அப்போ சுகுணா சொன்னதுக்கு அமைய இந்து வந்து போய் கேட்டு என்னென்ன விருப்பமோ அதெல்லாம் கேட்டு சமைச்சு வைப்பாங்க. அப்போ பரிமாறுறதுக்கு வந்து ஆள் தேவைன்னு சொல்லிக்க அப்போ கிருபா சொல்லுவார், அதான் எங்களோட வீட்டில் ஒரு வேலைக்காரி இருக்கிறாள், அவளை கூப்பிடுங்க, அவள் வந்து பரிமாறட்டும்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்போ இந்து தான் வந்தெல்லாம் சாப்பாடெல்லாம் பரிமாறி வைப்பாங்க. அப்போ எல்லாமே அவங்க வடிவாக மூக்கு முட்டை சாப்பிட்டுட்டு என்ன சொல்கிறது, பிளேட்டில் அங்கேயும் இங்கேயும்னு சொல்லி டேபிள் எல்லாமே சாப்பாட்டை வந்து பரவி சிந்தி வச்சுருப்பாங்க. அப்போ அதெல்லாம் பார்த்து இந்து எல்லாம் க்ளீன் பண்ணி வச்சு போட்டு சாப்பாடு இந்துவுக்கு இருக்காது, அப்போ சாப்பிட மாட்டான். ஆனால் மிச்ச பேரெல்லாம் சாப்பிட்டுடுவாங்க. அப்போ ஏந்தி பின்ன என்ன செய்வாங்கன்னு சொன்னால் கர்ணாவுக்கு கோல் எடுப்பாங்க. கோல் எடுத்து கேட்பாங்க இந்து என்ன செய்கிறாள்னு சொல்லி. அப்போ கர்ணா சொல்லுவாருங்க, என்னவோ தெரியலை, நூறு தடவை எழும்பி தண்ணியை குடிக்கிறதும் படுக்கிறதுமா இருக்கிறாள், அதான் பார்த்துட்டு இருக்கிறேன்னு சொல்லி சொல்லுவார். அப்போ ஜெயந்தி சொல்லுவான், அவள் இன்னும் சாப்பிடவே இல்லை, நாங்கள் எல்லாரும் சாப்பிட்டோம், அவள் சாப்பிடாம வந்துட்டாள்னு சொல்லி சொல்லுவார். அப்போ சரியாண்டி போட்டு கர்ணா போய் இந்துவை கேட்பாங்க, நீ சாப்பிடலையா, பா சாப்பிட போக மாட்டேன். அப்போ இந்து சொல்லுவாங்க, உண்ட வேலையை நீ பாரு, எனக்கு தெரியும் என்ற வேலையை பார்க்க, எனக்கு பசிச்சா எனக்கு இப்போ சாப்பிட தெரியும், நீ ஒன்றும் எனக்கு சாப்பாடு தர தேவையில்லை என்று சொல்லி இந்து வந்து கர்ணாவோட பேசுவாங்க. அப்போ கர்ணா சொல்லுவார், இப்போ நீ சாப்பிட வாரியா, இல்லாட்டிக்கு நான் வந்து அண்ணாக்களை ஆக்களை எல்லாரையும் கூப்பிடட்டுமான்னு சொல்லி கேட்பாங்க. அப்போ இல்லை இல்லை நான் வாரேன்னு சொல்லி போட்டு இந்துவும் வந்து கிருபாவோட சாப்பிட்றதுக்கு போகிறாங்க. இப்படி தான் வந்து இன்றைக்கான ஒரு ப்ரோமோ ரிவ்யூ வீடியோ வந்து அமைஞ்சிருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.